Indraiya News YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நமது யூடியூப் சேனலில் தினந்தோறும் நமது இராணுவ வளர்ச்சி, இராணுவத்தின் செயல்பாடுகள் குறித்து நாம் தினந்தோறும் செய்திகள் வெளியிட்டு வருகிறோம். இன்றைய செய்தியில் நாம் முக்கியமான டிஆர்டிஓ என்று சொல்லக்கூடிய Defence Research and Development Organisation என்று சொல்லக்கூடிய இராணுவ ஆராய்ச்சி சம்பந்தமான நிறுவனம் தயாரித்த புது வகையான மிசைல் மற்றும் புது வகையான என்ஜின் ஆகியவற்றை பற்றி பார்க்க போகின்றோம் நண்பர்களே. நண்பர்களே, Indraiya News வீடியோ செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்துவிட முடியும். உங்களுடைய மற்ற நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்து இந்த சேனல் வளர்வதற்கு உறுதுணையாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களை, வீடியோக்குள் செல்லலாம். நண்பர்களே, ஒரு போர் என்று வரும்போது குறிப்பாக மிசைல்கள் என்று சொல்லக்கூடிய ஏவுகணையை வைத்துத்தான் எதிர் நாடுகள் மீது தற்போது தாக்கி அவற்றுள்ள முக்கியமான இலக்குகளை அழிப்பதற்கு தற்போது நமது நாடு பயன்படுத்தி வருகிறது. உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளுமே எதிர் நாடுகளின் இலக்கை தாக்குவதற்காக பிற நாடுகளிலிருந்து ஏவுகணைகளை வாங்கி குவித்து கொண்டிருக்கின்றன. நாம் தற்போது உலகத்திலேயே மிக வளர்ச்சியடைந்த ஏவுகணை தயாரிப்பு நாடாக இந்தியா விளங்குகிறது. உலகத்திலே இதுவரை கண்டுபிடிக்கப்படாத, உலகத்திலே இதுவரை அந்த அளவிற்கு சென்று தாக்குதல் ஏற்படுத்தாத, சேதம் ஏற்படுத்தாத பிரம்மோஸ் என்ற ஒரு மிசைல் உலகத்தில் எந்த நாட்டிலுமே தயாரிக்கப்படவில்லை என்பது உங்களுக்கு தெரியும் நண்பர்களே. நாம் தற்போது பாகிஸ்தானில் நடந்த ஆபரேஷன் சிந்தூர் போரில் நாம் ஏராளமான மிசைல்களை பயன்படுத்தினோம். இந்த மிசைல்களில் பிரம்மோஸ் என்ற மிசைல் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டது என்பதனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதே போன்று ராம்பேஜ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேல் நாட்டு உதவியுடன் தயாரிக்கப்பட்ட ஏர் லான்ச் மிசைல்களும் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டன என்பதனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆகவே இந்த மிசைல்கள் எல்லாம் அதிக அளவில் நாம் தயாரித்து வைத்திருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. இந்த மிசைல்கள் வேண்டும் பொழுது உடனுக்குடனே தயாரித்து பயன்படுத்த என்பது இயலாத காரியம் என்பதால் இவற்றை முன்கூட்டியே தயாரிக்கப்பட வேண்டியுள்ளது. நண்பர்களே, மிசைல்களில் குரூஸ் மிசைல்கள், பலிஸ்டிக் மிசைல்கள் என்ற இரண்டு வகை மிசைல்கள் உள்ளன என்று பார்த்தோம். இவற்றில் லேண்ட் லான்ச் பூமியிலிருந்து ஏவக்கூடியது, கப்பலிலிருந்து ஏவக்கூடியது, நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவக்கூடியவை, மேலும் வானத்திலிருந்து ஏர் லான்ச் மிசைல்கள் என பல வகையிலான மிசைல்கள் ஒவ்வொரு வகையிலுமே உள்ளன நண்பர்களே. இந்த குரூஸ் மிசைல் என்பது நமது பிரம்மோஸ் வகையை சேர்ந்த மிசைல்கள். இவை பூமியிலிருந்தும் வானத்திலிருந்து விமானங்களிலிருந்தும் கப்பல்களிலிருந்தும் நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்தும் ஏவலாம். இந்த குரூஸ் மிசைல்கள் நேராக காற்று மண்டலத்திலே பூமிக்கு அருகிலேயே பதினைந்து முதல் நூறு மீட்டர் உயரத்திலேயே பறந்து கொண்டு இலக்கினை நோக்கி சென்று கொண்டிருக்கும். அவ்வாறு செல்வதால் எதிர்நாட்டு ரேடார்கள் இவற்றை கண்டுகொள்ள முடியாது நண்பர்களே. ஆகவே எதிர்நாடுகளின் ரேடார்களுக்கு புலப்படாமல் அவர்கள் இந்த மிசைலை தடுத்து நிறுத்தாத அளவுக்கு சென்றிருக்கக்கூடிய அந்த மிசைல் தான் குரூஸ் மிசைல்கள். இவை பிரிசிஷன் கைடட் மிசைல்கள் என்று கூறுகிறோம். அதாவது முன்கூட்டியே எந்த இடத்தை தாக்க வேண்டும் என்று முன்கூட்டியே நாம் இங்கேயே தீர்மானம் செய்து அந்த மிசைல் அனுப்புகிறோம். ஆகவே எந்த இடத்தில் சென்று தாக்க வேண்டுமோ அந்த இடத்தை கட்டாயம் தாக்கி அந்த இடத்தை அழிக்கும் நண்பர்களே. சரி நண்பர்களே, குரூஸ் மிசைல்கள் எவ்வாறு தயாரிக்கப்படுகின்றன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? முதலில் அதற்கு தேவையான பாடி என்று சொல்லக்கூடிய ஃபியூசிலேஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பினை கம்ப்யூட்டர் மூலம் பல விதத்தில் உருவாக்குவார்கள். அந்த டிசைன் உருவானவுடன் அலாய் என்று சொல்லக்கூடிய உலோக கலப்பு செய்யப்பட்ட ஒரு பொருளினால் அந்த ஃபியூசிலேஜ் என்று சொல்லக்கூடிய ஏவுகணையின் பாடியை தயார் செய்வார்கள் நண்பர்களே. அதற்கு பின்பு அவற்றில் அவை வேகமாக செல்வதற்கு தேவையான எரிபொருள் நிரப்பப்படும். அது மட்டும் இல்லாமல் எரிபொருள் நிரப்பப்பட்டவுடன் எரிபொருளை அந்த மிசைல் செல்லும்போது உடனடியாக எரிக்கப்படாது நண்பர்களே. ராக்கெட் பூஸ்டர் ஒன்று அந்த மிசைலில் இணைக்கப்பட்டிருக்கும். இந்த ராக்கெட் பூஸ்டர் தான் இந்த மிசைலை முதல் முதலாக எழுந்து மேலே செல்வதற்கு பயன்படுத்தும். ஆகவே ஒரு குரூஸ் மிசைல் பூஸ்டர் ராக்கெட் இயங்கியவுடன் அது நேர நேரடியாக மேலே சென்று மேலே தீப்பிழம்புடன் எழும்புவதை நீங்கள் பார்க்கலாம். அது எழும்பியவுடன் உடனடியாக அது மறுபடியும் திசையை மாற்றி தான் எந்த திசையில் செல்ல வேண்டுமோ அந்த இலக்கினை நோக்கி செல்வதற்காக அது உடனே திசையை மாற்றி அந்த திசையை நோக்கி செல்ல ஆரம்பிக்கும் நண்பர்களே. இந்த திசையை நோக்கி செல்லும்போது இவற்றிற்கு மூன்று வகையான நேவிகேஷன் சிஸ்டம் என்று கூறுவார்கள். இலக்கை நோக்கி செல்வதற்கு ஏதாவது ஒரு அமைப்பு இருக்க வேண்டும் அல்லவா, அதைத்தான் நே நேவிகேஷன் அமைப்பு என்று சொல்கிறோம். இந்த குரூஸ் மிசைல்களில் நாம் பெரும்பாலும் இனர்ஷியல் நேவிகேஷன் சிஸ்டத்தை பயன்படுத்துவோம். ராக்கெட் பூஸ்டர் எரிந்து முடிந்தவுடன் குரூஸ் மிசைலானது நேரடியாக விமானம் போன்று பறந்து சென்று கொண்டிருக்கும். அவ்வாறு செல்லும்போது இனர்ஷியல் நேவிகேஷன் சிஸ்டம் தேவைப்படுவதற்காக கைரோஸ்கோப் மற்றும் ஆக்சிலரோமீட்டர் என்ற இரண்டு கருவிகள் இந்த மிசைலில் ஏற்கனவே பொருத்தப்பட்டிருக்கும் நண்பர்களே. இவை இலக்கினை நோக்கி செல்வதற்காக இந்த இரண்டு கருவிகளும் பொருத்தப்பட்டுள்ளன. இவை ஒரு குறிப்பிட்ட அளவு தூரம் சென்றவுடன் ஜிபிஎஸ் வசதியை பயன்படுத்தி செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்திருப்பார்கள். ஆகவே இனர்ஷியல் நேவிகேஷன் சிஸ்டம் என்ற கைரோஸ்கோப் மற்றும் ஆக்சிலரோமீட்டர் போன்ற கருவிகள் மூலம் சென்ற அந்த மிசைலானது பின்பு ஜிபிஎஸ் இருந்தால் ஜிபிஎஸ்ஐ பயன்படுத்தி கொண்டு செல்லும். இல்லை என்றால் அவாக்ஸ் விமானங்களின் மூலமோ அல்லது தரை கட்டுப்பாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய டேட்டா லிங்க் மூலமோ அந்த மிசைல் தொடர்ந்து பறந்து கொண்டிருக்கும் நண்பர்களே. ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைந்தவுடன் டெர்மினல் கைடன்ஸ் சிஸ்டத்தை எடுத்துக்கொள்ளும். டெர்மினல் கைடன்ஸ் சிஸ்டம் என்றால் இலக்கின் அருகில் சென்றவுடன் குறிப்பாக தாக்குவதற்காக அந்த கைடன்ஸ் சிஸ்டம். இதை ரேடியோ ஃப்ரீக்வன்சி சிஸ்டம் என்று கூறுவார்கள். அந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சி சிஸ்டத்தின் மூலம் அது நேரடியாக இலக்கினை மிக வேகமாக சென்று தாக்கும் நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த ராக்கெட் பூஸ்டர் முடிந்தவுடன் ஒரு குறிப்பிட்ட தூரம் விமானம் செல்வதை போன்று சென்ற இந்த மிசைல் அதிக வேகத்தில் செல்ல வேண்டும் அல்லவா? மாக் பாயிண்ட் எயிட் வேகத்திலேயோ அல்லது ஒரு மாக் என்ற வேகத்திலேயோ அல்லது மணிக்கு த்ரீ மாக் என்ற வேகத்திலேயோ செல்ல வேண்டும் அல்லவா? ஆகவே அதற்காக இந்த மிசைலில் என்ஜின் ஒன்றினை பொருத்தியிருப்பார்கள். டர்போ ஜெட் என்ஜின் அல்லது டர்போ ஃபேன் என்று சொல்லக்கூடிய என்ஜினை இதில் பொருத்தியிருப்பார்கள் நண்பர்களே. இதுவரை நாம் ரஷ்யாவிலிருந்து தான் என்பிஓ சேட்டன் என்று சொல்லக்கூடிய என்ஜின்களை நாம் அதிக அளவில் வாங்கி நமது மிசைல்களை நாம் பயன்படுத்தி வருகிறோம், குரூஸ் மிசைல்களில். ஏனென்றால் முதல் முதலில் நமக்கு ஏவுகணை ஏவி பரிசோதனை செய்வதற்கு உதவியது ரஷ்யா தான். அதனால் அந்த நாட்டிலிருந்தே ஏராளமான என்ஜின்களை வாங்கி பயன்படுத்தினோம். தற்போது நமது பிரம்மோஸ் மிசைலாக இருந்தாலும் சரி, எந்த வகையான குரூஸ் மிசைலாக இருந்தாலும் சரி, அதற்கு தேவையான டர்போஃபேன் என்ஜின்களை நாம் ரஷ்யாவிடமிருந்து தான் வாங்கியிருந்தோம் நண்பர்களே. தற்போது இதில் மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு என்னவென்றால், நமது டிஆர்டிஓ நிறுவனத்தின் கீழே இயங்கி வரும் Gas Turbine and Research Establishment என்ற நிறுவனமானது புதிதாக மணிக் என்று சொல்லக்கூடிய டர்போஃபேன் என்ஜின் ஒன்றினை தயாரித்துள்ளது நண்பர்களே. இந்த டர்போஃபேன் என்ஜின் புதிதாக தற்போது வடிவமைக்கப்பட்டு ஏற்கனவே சோதனை அனைத்துமே முடிக்கப்பட்டு மிசைல்களிலும் பொருத்தப்பட்டு மிசைலும் சோதனை செய்யப்பட்டு விட்டது நண்பர்களே. இவை சப்சோனிக். இந்த சப்சோனிக் என்பது ஒன்றுக்கு கீழே, மார்க் ஒன்றுக்கு கீழே இந்த மணிக் என்ஜினானது பாயிண்ட் எயிட் சைபர் புள்ளி எட்டு மார்க் ஒரு மணிக்கு என்ற வேகத்தில் செல்லக்கூடியது நண்பர்களே.
இந்த மணிக் என்ஜினை வைத்து
Long range land attack cruise மிசைலை வடிவமைத்து அவற்றை நாம் சோதனை செய்து விட்டோம் நண்பர்களே. லேண்ட் அட்டாக் குரூஸ் மிசைல் என்பது நமது ஆர்மியால் பயன்படுத்தப்பட உள்ளது. இது ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை சப்சோனிக் வேகத்தில் சென்று தரை அருகிலேயே சென்று ஐந்து முதல் நூறு மீட்டர் உயரத்திலேயே சென்று இலக்கினை எதிர்நாடுகளை கண்டுகொள்ளாத வண்ணம் சென்று இலக்கினை கட்டாயம் தாக்கக்கூடியது நண்பர்களே. இதற்கு முன்னால் நாம் நிர்பே என்ற லேண்ட் அட்டாக் குரூஸ் மிசைலை நாம் தயாரித்து வைத்துள்ளோம். இது ஆயிரம் கிலோமீட்டர் வரை தான் செல்லக்கூடியது. ஏற்கனவே தயாரித்த நிர்பே மிசைலில் நாம் ரஷ்யாவிடமிருந்து வாங்கிய என்ஜினை பயன்படுத்தினோம். ஆனால் தற்போது அந்த மிசைலிலும் நமது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட மணிக் என்ற டர்போஃபோன் என்ஜினை நாம் பயன்படுத்தி அந்த நிர்பய் மிசைலையும் நாம் சோதனை செய்து வெற்றியடைந்து விட்டோம் நண்பர்களே. அது ஆயிரம் கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய மிசைல். தற்போது மணிக் என்ஜின் பொருத்தப்பட்ட long range land attack cruise missile என்பது இது ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை சென்று எதிரிகளின் கண்களுக்கு புலப்படாமல் சென்று இலக்கினை துல்லியமாக தாக்கக்கூடியது நண்பர்களே. ஆகவே நூறு மீட்டர் உயரத்தில் செல்கிறது என்பதற்காக அதனை உடனே ஒரு துப்பாக்கியால் வைத்தோ அல்லது ஒரு ட்ரோனை வைத்தோ உடனடியாக தாக்கி அழித்து விடலாம் என்றால் அதற்குள் அது வேறு இடம் சென்று விடும். ஆகவே அந்த வகையிலான மிசைல்களை தயாரிப்பதற்காக நமது இந்தியா தற்போது மணிக் டர்போஃபோன் என்ஜினை உற்பத்தி செய்து மிசைல்கள் பயன்படுத்துகின்றன நண்பர்களே. நமது கப்பற்படை பயன்படுத்துவதற்காக ஆன்டிஷிப் குரூஸ் மிசைல் தயாரிப்பதற்காகவும் இந்த என்ஜின்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. அது மட்டும் இல்லாமல் ஷார்ட் ரேஞ்ச் ஏர் லான்ச் மிசைல்கள், விமானத்திலிருந்து செல்லக்கூடிய மிக குறைந்த தொலைவுக்கு செல்லக்கூடிய ஏர் டு ஏர் லான்ச் மிசைல்களிலும் ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்களிலும் மற்றும் இதர மிசைல்களிலும் நமது உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட இந்த என்ஜினை பயன்படுத்தி சோதனை செய்வதற்கு தற்போது நமது டிஆர்டிஓ நிறுவனம் தயார் நிலையில் உள்ளது நண்பர்களே. இவ்வாறு நமது உள்நாட்டிலேயே நமது என்ஜின்களை தயாரித்து இருப்பதால் பிற நாடுகளை நம்பி நமது மிசைல் தயாரிப்பை நாம் சார்ந்திருக்க வேண்டிய சூழ்நிலை இல்லை நண்பர்களே. நமக்கு வேண்டிய மிசைல்களை வேண்டிய அளவிற்கு நாம் இனியும் தயார் செய்து வேண்டிய அளவுக்கு சேமித்து வைத்துக் கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் போர் நடக்கும்போதே நாம் தயார் செய்து தயார் செய்து அவற்றை சேமித்து வைத்துக் கொள்ள முடியும். இந்த என்ஜினின் ஒரு மணிக்கு பாயிண்ட் எயிட் மார்க் என்ற வேகத்தினை இனியும் ஒன்று அல்லது ஒன்று புள்ளி ஐந்து என்ற வேகத்தில் கூட்டக்கூடிய அளவிற்கு இந்த என்ஜினின் பவரானது நாலு புள்ளி ஐந்து கிலோ நியூட்டன் பவர் என்று கூறுகிறோம். இவற்றை ஐந்து அல்லது பத்து கிலோ நியூட்டன் பவர் உள்ள மணிக் என்ஜினாக மாற்றும்போது இது சப்சோனிக் என்ற வேகத்திலிருந்து சூப்பர்சோனிக் என்ற வேகத்தில் செல்லக்கூடிய அதிக தொலைவில் சென்று தாக்கக்கூடிய குரூஸ் மிசைலாக தயாரிப்பதற்கு நமக்கு இந்த என்ஜின் பெருமளவில் இருக்கும் நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.